சாராய அமைச்சர் செந்தில் பாலாஜி மீது மீண்டும் மீண்டும் ஜாமீன் தராம கோர்ட்டு நிராகரித்துக்கிட்டு இருக்கு. பாவம், இப்போ வேற ஏதோ ஒரு வழக்குக்கு வந்துட்டு ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் கொடுத்திருக்கிறாரு. இது திமுகவே செந்தில் பாலாஜிக்கு குழி தோண்டிக்கிட்டதா ஏன்னா கோர்ட்டில் வைத்து நீதிபதி கேட்டிருக்கிறாரு. ஏதோ அந்த போக்குவரத்து துறையில் ஏதோ ஒரு வழக்கை பற்றி அது என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது அரசு வழக்கறிஞர் சொல்லியிருக்கிறாரா, தப்பிப்பதற்காக அவர் சொன்னார். என்ன சொன்னாருன்னா, ஆளுநர் இன்னும் ஒப்புதல் கொடுக்கல, அதனால நடவடிக்கை இல்லாமல் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாரு. உடனடியாக அந்த நியூஸை கேட்ட ஆளுநர் உடனடியாக கையெழுத்தை போட்டு ஒப்புதல் கொடுத்து விட்டாராம். இப்போ திமுக வசமாக கோர்ட்டில் மாட்டிக்கிச்சு. எனக்கு என்ன தோணுதுன்னா, திமுகவே செந்தில் பாலாஜி வேணுமுனே மாட்டி விடுதோ என்ற ஒரு சந்தேகம் வருகிறது. கடைசி வரைக்கும் செந்தில் பாலாஜி உள்ளேயே வைத்து முடித்து கட்டணும்னு திமுக நினைக்கு நினைக்குது போல.